அனைவருக்கும் வணக்கம். முந்தைய விடயத்தில் இறைவன் யார் என்பதை பார்த்தோம். இன்று நாம் பார்க்க போவது கடவுளை பற்றி. இதுவரை நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம்? கடவுள் அப்படின்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு மாபெரும் சக்தி, கடவுள் தான் இந்த உலகத்தை படைச்சாரு, கண்ணுக்கு புலப்படாத ஒரு மாயாஜாலம் அப்படின்னு தான் நம்ம இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தோம். இது ஒரு நம்ப முடியாத கருத்தாக இருக்கிறதால நிறைய பேர் வந்து கடவுளே இல்லை, கடவுள் நம்பிக்கை எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி தங்களை நாத்திகர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நாம் கடவுள் என்ற வார்த்தையோட சொல்லாய்வை பார்ப்போம். கடம் ப்ளஸ் உள் கடவுள். கடம் அப்படின்னா ஒரு பெரிய குடம், பானை, குண்டான் இல்லை தாழி இப்படி நம்ம சொல்லலாம். இப்போ தாழி என்றதை நமக்கு வந்து முதுமக்கள் தாழி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம முன்னோர்களை வந்து அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்கள ஒரு பெரிய தாழியில் வச்சு பாதுகாத்து வச்சுட்டு இருப்போம். இதை முதுமக்கள் தாழின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ உள் அப்படிங்கிறது கடத்திற்கு உள்ளே அப்படின்னு பொருள். அப்போ கடத்திற்கு உள் வச்சு ஜீவசமாதி செய்யப்பட்ட சித்தர்களை தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். யாரை நம்ம கடத்துக்குள்ளே வச்சு ஜீவசமாதி செஞ்சு பாதுகாத்து வச்சிருப்போம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் மனித மேம்பாட்டிற்கு பங்களிப்புகள் செய்து குண்டலினி சக்தியை எழுப்பி செயற்கரிய செயல்கள் செய்து மக்களுக்காக வாழ்ந்து ஜீவசமாதியான சித்தர்கள் தான். அப்போ கடவுள் என்பவர் கடத்திற்குள் வைத்து ஜீவசமாதி செய்யப்பட்ட நம் சித்தர்களையே உணர்த்தும். இந்த கடவுள் என்ற சொல்லிலிருந்து தான் ஆங்கிலத்தில் காட் என்ற சொல் உருவானது. கடம் பிளஸ் உள், கடம், குடம், குடன், கத், காட். இது சரிதான் என்பதற்கு ஆதாரம் நம்ம கூகுள்லேயே தேடலாம். இதில் பார்த்தீங்கன்னா காட் என்பதன் பொருள் the spirit immanent in a burial mound அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ஜீவசமாதியை தான் உணர்த்தும். இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கடவுள் என்பது மனிதனாக பிறந்து மேன்மை நிலையை அடைந்து மக்களுக்காக வாழ்ந்து ஜீவசமாதியான சித்தர்கள் தான். இப்படி கடவுள் நிலையை அடைந்த சித்தர்கள் யார் யார் அப்படிங்கிறத நம்ம பின்வரும் விடயங்களில் பார்க்கலாம். நன்றி.